அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/9/2025 ஆவணி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்தியும் முன்னேற்றமும் காண திட்டமிட்டு செயல்பட வேணும். நம்பிக்கையோடு அனுசரித்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உறவில் அகந்தை போக்க கைவிட வேண்டும். பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. பணியில் இன்று வளர்ச்சி காணப்படாது. பணியில் கவனம் குறைவாக இருக்கு. பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் பணியாற்ற வேணும். குடும்பத்தில் நல்லுறவும் புரிந்துணர்வும் காணப்படாது. நெருங்கிய உறவினர்களுடன் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கருத்து வேறுபாடு காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. செலவுகள் அதிகமாக இருக்கு. தேவையற்ற செலவுகளாக கூட இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை ஆரோக்கியத்தை பாதிக்கும். அமைதியாக இருப்பது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் மற்றும் வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். அன்பு குறைந்து காணப்படலாம். அனுசரித்து நடந்து கொள்வதில் நல்லது. இன்று செலவுகள் காணப்படலாம். பணத்தை சிறந்த வகையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். உங்களுடைய பெற்றோரின் நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காணலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களின் நேர்மறையான முயற்சி நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உறவுல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். இன்று செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படலாம். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பல சௌகரியங்கள் காணப்படும். பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்க உகந்த நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்று நீங்கள் மகிழ்ச்சியோடு பணியாற்றுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய உறவு முறை சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையிடத்தில் இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி வளர்ச்சிக்கான சாத்தியம் உள்ளது என்றாலுமே உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உணவு முறையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. விரைந்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். சாதுரியமாக செயல்பட வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உறவுல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது அமைதியாக இருப்பது நல்லது. நிதி வளர்ச்சி எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் மற்றும் அதிக உழைப்பு காரணமாக உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓய்வெடுக்கும் போதும் ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். நேரம் ஒதுக்குவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் நேர்மறையான முயற்சியை எடுப்பீங்க. இது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். என்றாலுமே தேவையற்ற கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். இது உங்களுக்கு அதிகமாக இருப்பதால் நேரத்தோடு பணியை முடிக்க வேண்டும். விரும்பத்தகாத தருணங்கள் ஏற்படலாம். இன்று உறவிற்கு உகந்த நாள் அல்ல. உறவு முறையில் பொறுமை தேவை. மிதமான நிதி வளர்ச்சி காணப்படும். நிதியில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பதட்ட காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எடுத்தாலுமே அதிருப்தி காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது வரவேற்கத்தக்கது அல்ல. இன்று உங்களுக்கு அதனை தவிர்ப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். நிதி வளர்ச்சி கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணிகள் உங்களுக்கு கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பொறுமையை பராமரிக்க வேண்டும். இதனால் வெற்றி அடையலாம். சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படும். அகந்தை போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளை வெற்றிக்கான தைரியமாகவும் உறுதியுடனும் நீங்கள் செயல்பட வேண்டும். கவனமாக பணியாற்றுவதன் மூலம் நன்மை பெறலாம். என்றாலுமே தவறுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
உங்களுடைய உறவு முறையில் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களையும் பிறரையும் மகிழ்விக்க சரியான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எது நடக்கிறதோ அது அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால அதிருப்தி நிலவும். உங்களுடன் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து போக்கில் பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நெருங்கிய உறவினர்களுடன் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணத்தை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அனுசரணையான அணுகுமுறை மூலம் நீங்கள் இன்றைய நாளை மகிழ்ச்சிகரமாக ஆக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் தகவல் தொடர்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக பணியிடத்தில் சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சிறிது அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். குடும்பத்தில் அகந்தை போக்க தவிர்க்க நெருங்கிய உறவினர்களுடன் சண்டைகள் ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி குறித்து கவலை ஏற்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று உங்கள் குடும்ப வளர்ச்சி குறித்து நல்லிணக்கம் காணப்படலாம். அனுசரணையான மனநிலை காரணமாக குடும்பத்தில் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்கலாம். நிதி நிலையில் கட்டுப்பாடுகள் காணப்படும். இதனால் வரவு செலவு இரண்டும் காணப்படலாம். அஜீரண கோளாறுகள் பிரச்சனைகள் காணப்படும். உணவில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.